இலவசங்களை கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை திராவிட கழகங்கள் செய்து வருவதாக தமிழக முன்னேற்ற காங்கிரஸ் கட்சியின் நிறுவன தலைவர் ச. அருள்தாஸ் தெரிவித்துள்ளார். 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்யும் திராவிட கழகத்தினர் இலவசங்களை கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை சோம்பேறித்தனமாக மாற்றியுள்ளனர். இதனால் வட மாநிலத்தினர் தமிழ்நாட்டில் இன்று 3 கோடிக்கு மேல் வந்துள்ளதாகவும் குறைந்த சம்பளத்திற்கு ஆட்கள் எடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏமாற்றத்தை விளைவிக்கின்ற வகையில் திராவிட அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மூன்றாவது மொழியாக இந்தி திணிப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் வட மாநிலத்தினர் 3 கோடிக்கு மேல் அனைத்து பணிகளும் செய்து வருகிறார்கள். இதன் விளைவு தமிழ்நாட்டின் மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். இதையெல்லாம் உணராமல் ஆட்சியாளர்கள் சற்று யோசித்து தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். யார் எந்த பணி செய்தாலும் தவறு இல்லை. ஆனால் கடைசியில் வட மாநிலத்தவரின் ஆட்சி அதிகாரம் மேலோங்கி நிற்கும். அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது என தெரிவித்தார். மேலும் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இலவசங்களை முழுமையாக தவிர்க்க வேண்டும். நாட்டின் வளர்ச்சிக்காகவும் மாணவர்களை எதிர்காலத்திற்காகவும் எப்போதும் தமிழ்நாடு முன்மாதிரியாக விளங்க வேண்டும் என தெரிவித்தார்.
இருக்குங்க அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் எங்கே போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே வட இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க. நம்முடைய மக்களுடைய மொத்த வேலை வாய்ப்பும் அவன் படிச்சுக்கிட்டா எடுத்துக்கிட்டா நம்ம மக்கள் எங்கே போவாங்க? இன்றைக்கி நம்ம இருக்கிற சமாளிக்கிறோம். நம்முடைய சந்ததிகள் வாரிசுகள் அவங்க எங்கே போவாங்க வேலை தேடி? அப்போ அவங்கெல்லாம் வேலையை தேடி மொத்த வேலை வாய்ப்பை தமிழ்நாட்டிலுமே எடுத்துக்கிட்டா, இந்திக்காரங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம மக்களை வேலை வாய்ப்பை தேடி நம்ம சந்ததிகள் வாரிசு வேலை வாய்ப்பு தமிழ்நாட்டை விட்டு போனால் அப்போ இங்கே தமிழ்நாடு என்பது ஒன்று இருக்காதே. உலகத்தின் பூர்வீக கொடி கல் தோன்றி மண் தோன்றா காலத்து மூத்த குடிகள்லாம் சொல்கிற தமிழ்நாடு, அதை சொந்த மண்ணிலே தமிழர்கள் இல்லாமல் எல்லாம் அகதிகளாக வெளி மாநிலத்துக்கு போயிட்டா இந்த இடத்த தமிழ்நாடுன்றதுக்கு இல்லாமல் போயிடுமே. நாளைக்கு ஒரு 5 வருஷம் கழிச்சு ஹிந்திக்காரன் போராடுவான், இங்கே எவன்டா தமிழங்கிறான், தமிழ்நாடு பேர் வச்சுக்கிறீங்க, ஹிந்தி நாடுக்கு மாற்றுன்னு சொல்லுவான். ரெண்டாவது இங்கே கல்வியெல்லாம் எஜுகேஷன்லாம் தமிழில் இருக்குது, நீங்கள் எது இங்கே அவன் படிக்க தமிழ் இருக்கிறான், இங்கே அவன் தமிழங்கிறான், மொத்தத்தை ஹிந்தியில் மாற்றுன்னு சொல்லுவான். இன்றைக்கி மும்மொழி கொள்கை அந்த கொள்கைலாம் வெளி வேஷம் போட்டு ஏமாற்றி நிற்கிறாங்க. அதெல்லாம் வந்து சும்மா அரசியலுக்காக ஏதோ மாநில அரசு மத்திய அரசு மோதல் கொண்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் சொல்லாமல் தானாகவே இங்கே உருவாகி கொண்டிருக்கும் மும்மொழி கொள்கை அத்தனைக்கு இவங்க எதையும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் இன்னைக்கு ஏறக்குறைய வந்து என்னுடைய கணக்கு பிரகாரம் 4 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறான். ஆனால் சில பேர் சொல்லுவாங்க புள்ளி 2 கோடி பேர் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரி, அவங்க சொல்கிறதாவே உண்மையாகவே இருக்கட்டும். 2 கோடி பேர், 2 கோடி இப்போ தமிழ்நாட்டில் இந்த 2 கோடி பேர் வரத்துக்கு முன்னாடி மொத்த மக்கள் தொகை எவ்வளோ? 8 கோடி பேர் தான். அந்த 8 கோடி பேரில் 3 கோடி பேர் வந்து குழந்தைகள், ஸ்கூல் போகிற பசங்க, காலேஜ் பசங்க, சம்பாதிக்கிற பசங்க ஒரு 3 கோடி பெற்றுங்க. மீதி 5 கோடி பேர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க உழைச்சி சம்பாதிக்க நிறைய இருக்கிறவங்க. இவங்க வந்து அப்படி இருக்கும்போது அந்த 5 கோடி பேரில் அரசாங்க ஊழியராகவும் மற்ற பெரிய நிறுவனங்கள் ஊழியராகவும் மொத்தமாக சேர்த்து எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 20-25 லட்சம் பேருக்கு மேலே இருக்க மாட்டாங்க. அந்த 25 லட்சம் பேர் மீதி வந்து 4.75 கோடி பேர் வந்து மற்ற வேலைகளை செய்கிறவங்க தான். அப்போது இந்த மற்ற எல்லா வேலையும் செய்கிற அத்தனையும் வந்து இப்போ இன்றைக்கி வட இந்திக்காரன் எடுத்துன்னுக்கிறான். அப்படி இருக்கும்போது இப்போ 4.75 கோடி பேர் நம்ம மக்கள் எங்கே வேலை தேடி போவாங்க?
இல்லை, இப்போ இந்த அடிப்படை பணிகளை
இன்றைக்கி படிப்படியாக மாற்றுங்க. ஆண்டாண்டு காலம் மக்களை வந்து இளைஞர்களை வந்து பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி வந்துட்ட விஷயம் தானே அது. முன்னெல்லாம் வந்து நிறைய சினிமாக்கள் மதுவெல்லாம் ஏற்பட்ட நன்மைகள் தீமைகள் போட்டு அதே பயங்கரமாக இருக்கும். இன்றைக்கி வந்து மதுன்றது ஒரு விஷயமே இல்லாத அளவுக்கு மக்கள் முழுக்க பழகிட்டாங்க. புரியுங்களா? எந்த பழக்கத்தை படிப்படியாக மாற்றணும், அதுக்கான விஷயங்களை திட்டங்களை முன்னெடுக்கணும். அது நம்ம நாளைக்கே மூடி நிறம்லாம் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் முழுக்க படிப்படியாக கொண்டு வரணும், பழக்கத்தை கட்டுப்படுத்தணும். ஏங்க ஒரு பீரியடில் வந்து இன்றைக்கி வந்து என்ன தொகுதி மறுசீரமைப்பு பேசுகிறாங்க. ஒரு பீரியடில் மத்திய அரசு அப்போ இருந்த அரசு சொல்லிச்சு, நாட்டின் முன்னேற்றத்துக்காக மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அதுக்கு ஏற்று தமிழக மக்கள் தொகை கட்டுப்படுத்தினதின் விளைவு இன்னும் அதுவே நமக்கு ஆபத்தாக வந்துடுச்சு. அப்போ எப்படி அதெல்லாம் வந்து அரசாங்கத்தால் செய்யப்பட்டதுன்னு, அதே மாதிரி மது பழக்கத்தை நீங்கள் வந்து படிப்படியாக கட்டுப்படுத்துங்க. கட்டுப்படுத்தி உருவாக்கி மக்கள் இது பண்ணுங்க. அவனை வந்து அதுக்குண்டான விஷயங்களை கவனம் செலுத்துகிற அளவுக்கு வேண்டிய திட்டங்களை கட்டமைப்புகளை உருவாக்குங்க. இலவசத்தை கொடுக்காதீங்க. இலவசம் கொடுக்கறதுனால என்ன நன்மை விளைஞ்சிடப்போகுது? அதனால் வந்து பல ஆயிரம் கோடி அரசு கடன் தான் ஏற்படுது. அந்த கடனை அடைக்கிறதுக்கு மக்கள் மேலே வந்து வரியை ஏற்றுறீங்க, அதுக்கு விலைவாசி ஏற்றுறீங்க. அது மூலிமா மக்கள் தானே கஷ்டப்படுறான். அப்போ இலவசம் கொடுக்கறதுனால மக்களை நீங்கள் தான் கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லுங்கள். அந்த உள்ள நல்லதை எண்ணம் கொண்ட எந்த அரசியல் கட்சியும் இல்லையா? நீ இப்போ இவ்வளோ கொடுக்குறியா, அதை விட நான் கொடுக்குறேன், அது நீ அவ்வளோ சொல்லிட்டே நான் இவ்வளோ சொல்லி இதுதான் போட்டா போட்டின்னு போட்டுக்கிறாங்க. எவன் அப்போ விட்டு காசு வந்து கொடுக்குறாங்கன்னா மக்கள் செஞ்சுக்கணும்ல. கொடுக்குறேன்னு சொல்கிறான் வந்து எவன் போட்டு காசு வந்து எடுத்து கொடுக்குறான்ட்டு அவனுக்கு அறிவு வேணும்ல. கேட்டால் வந்து மக்கள் வாழ்வு முன்னேற்ற வரைக்கும் இலவசம் கொடுத்தது அவனுக்கு கூட்டணி கட்சிங்கெல்லாம் பேசுவாங்க. எப்படா முன்னேறும் மக்கள் வாழ்வு, எப்போ முன்னேறும், அதுக்குரிய திட்டம் என்ன பண்ணியிருக்க? ஆனால் அதெல்லாம் தாண்டி நம்ம சிந்திச்சாலும் தமிழ்நாடு வளர்ந்துருக்குன்னா வளர்ந்துருக்கேன். ஆனால் இது சரியாக செயல்படுறது இதனுடைய வளர்ச்சி உலகத்திலே முதல் பொருளாதார நாடாக தமிழ்நாடே ஆயிட்டுருக்கோம் வச்சுங்களா. அதெல்லாம் வந்து சிந்திக்காமல் கொள்ளாமல் இன்றைக்கி போனதில் விளைவு நம்ம மக்கள் வந்து உழைக்காமல் ஜாலியாக இருக்கின்ற ஒரு நிலைமையை பழக்கத்தை உருவாக்குன விளைவு மொத்த வட இந்தியங்க வந்து நிற்கிறான். இன்றைக்கி 2 கோடி பேர் சொல்கிறாங்க. என்னுடைய கணக்கு பிரகாரம் 4 கோடி பேர். சரி, 2 கோடி பேர் இருக்கட்டும். அடுத்த 5 வருஷத்தில் 5 கோடி பேர் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? இன்றைக்கி 2 கோடி பேருங்க.
நான் ஒருத்தன் வந்து ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபா வட இந்தியாவுக்கு அவன் மாநிலத்துக்கு அனுப்புகிறான். அப்போ 2 கோடி இன்ட்டு 10,000 20,000 கோடி. 20,000 கோடி ரூபாய் வந்து தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகுது. அப்போ அந்த பணம் தமிழ்நாட்டை சேர்ந்தால் நம்ம மக்கள் வந்து செல்வ செழிப்பாக வாழ்வாங்க. மாதத்துக்கு 20,000 கோடி போகும்போது நம்ம மாநிலம் பிச்சைக்கார மாநிலமாக உருவாகின்னு இருக்குது இப்போ. ஏன்னா இங்கே இருக்க பணம் வெளியே போயிட்டுருக்கு. அப்போ படிப்படியாக பிச்சைக்கார மாநிலம் ஆகி போச்சுன்னா அப்போ எங்கே வேலை வாய்ப்பு இருக்கும்? அப்புறம் நம்ம மக்கள் எப்படி பீகார்காரன் யூபிக்காரன் வேலை தேடி இங்கே வந்து பிழைக்கிறான்னா, நம்ம மக்கள் இன்னும் 5 வருஷம் 10 வருஷம் இதே வேலை தேடி பீகாருக்கு யூபிக்கும் போக வேண்டியதாக இருக்குதாங்க. எல்லாமே கலெக்டர் ஆகிட முடியாது, எல்லாருமே IT company வேலை செய்ய முடியாது, எல்லாமே பேங்க்கில் வேலை செய்ய முடியாது, எல்லாரும் போலீஸ் ஆகிட முடியாது. ஏன்னா அவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க இங்கே, கோடான கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் எல்லா வேலைவாய்ப்பும் தேவை. இதுதான் இருக்குன்னா இந்த கீழ்மட்ட வேலை இருக்குன்னா அதுதான் இன்றைக்கி, அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன். உயர்ந்த பதவியில் அரசு ஊழியர்களாக இருக்கிறவங்க, பெரிய நிறுவனம் வேலை செய்கிறவங்க அதிகபட்சம் 25 லட்சம் பேர் தான். மீதி நம்ம மக்கள் 4.75 கோடி பேர் மற்ற வேலைகளை செய்கிறவங்க. அது நீங்கள் சாதா வேலையாக இருந்தாலும் வேறு எந்தாலும் தொழில் நிறுவனம் சரி எதுவாக இருந்தாலும் மொத்தத்தையும் சேர்த்து எடுத்தால் அதுதான் அவங்க வச்சுருக்காங்க. இந்த மொத்த வேலை வாய்ப்பும் இன்றைக்கி வட இந்தியர்கள் பறித்து கொண்டார்கள். புரியுங்களா? நீங்கள் வந்து மும்மொழி கொள்கையை கல்வியை நாங்கள் மாற்ற மாட்டோம், இந்தியை திணிக்க மாட்டோம், கொல்ல மாட்டோம் அரசியலை இவங்க பேசிட்டு இருந்தாலும் இங்கே மாநிலமே இந்திய மாநிலமாக மாறிக்கிட்டு இருக்க. இதை யாரும் பேச மாட்டேன்றாங்களே. இன்றைக்கி இருக்க எந்த ஒரு பெரிய கட்சியும் வந்து மக்கள், நீங்கள் எல்லா கட்சியும் என்ன சேவை செய்ய மக்கள் நன்மைக்கு தானே செய்றீங்க. பல பிரச்சனைகள், அந்த பிரச்சனைக்கு இந்த பிரச்சனை எல்லாரும் போராடுறாங்க, எல்லா கட்சியும் செய்கிறாங்க. உண்மை தான், அதெல்லாம் தேவை தான் மக்களுக்கு. அதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம மக்கள் இந்த மண்ணில் இருக்கணுமே. ஏன்னா அவனுக்கு வாழ்வாதாரம் தான் முக்கியம், வருமானம் தான் முக்கியம். அந்த வருமான வாழ்வாதாரம் இங்கே இருந்தால் அவன் இந்த மண்ணில் இருப்பான். அவனுக்கு வருமானம் இல்லாமல் அவன் இந்த நாட்டை விட்டு, தமிழ்நாட்டை விட்டு வெளியே போயிட்டான்னா, நாங்கள் இவ்வளோ சேவைகள் செஞ்சு இந்த மக்களுக்காக சொன்னால் அந்த அனுபவிக்கிறது அவன் இருக்கலையே இங்கே. அப்போ நீ அந்த சேவைகள் இதெல்லாம் இதெல்லாம் அதை செய்கிற இதை செய்யணும்னு சொல்லி அதை செஞ்சு உருவாக்கினாலும் அதை அனுபவிக்க ஆள் இல்லாத போது அதை செஞ்சு என்ன பிரயோஜனம்? இது முட்டாள்தனமானது. அதுக்காக அந்த சேவைகள் வேணாம்னு சொல்லல, அதெல்லாம் தேவைதான். ஆனால் அதை அனுபவிக்கிறது நம்ம மக்கள் இங்கே இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து 10,000 பேர் வந்துகிட்டே இருக்கிறான். இன்றைக்கி வந்து அவர்களால் சட்டம் ஒழுங்கு ஒரு கெட்டு போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து எங்கேயாவது ஒரு இந்திக்காரனை வந்து ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒரு மோதல் ஏற்பட்டதுன்னா அவன் வந்து என்ன பண்ணான், அட் அ டைமில் அவன் ஆட்கள் வந்து 1000 பேர் நிற்க வச்சிடான் அந்த ஸ்பாட்டில். நம்ம ஆளு தனியாக மாட்டுன்னு உத வாங்குறான். ட்ரெயினில் போகிறாங்க, முறையாக சட்டத்தை மதித்து ரிசர்வ் எல்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. அவன் வந்து ஏறி மடியில் உட்காந்துறான் நம்ம ஆளுங்க மேலே. இதெல்லாம் கேட்கறதுக்காக. ஏன்னா அவனை ஒருத்தனை தொட்டிங்கன்னா 1000 பேர் அந்த ஸ்பாட்டில் வந்து நிற்கிறான். இப்போ நம்ம மக்களால் அப்படியே ஆர்கனைஸ் பண்ண முடியாதுல்ல. யாருக்கு என்ன அந்த மாதிரி நிலை நம்ம உருவாகவே இல்லை. இந்த கலாச்சாரம், நம்ம கலாச்சாரம் நம்ம ஒன்றோட ஒன்று பண்ணி அமைதியாக சட்டத்தை மதித்து செயல்பட்டு நம்மளுடைய கலாச்சாரம். அவங்க அதுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லாத ஆளுங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு பிரச்சனைனா நாளைக்கு என்னாலும் ஒன்றா கூடி நம்ம மக்களை அடித்து தரத்துமா? இன்றைக்கி போகிற போக்க பார்த்தா இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஓட்டுரிமை வந்துடுச்சு, ரேஷன் எல்லாமே வந்துச்சு. அதுக்கு தான் ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் கொண்டு வந்து அவர்களுக்காக தான். ஏன்னா அவங்க வந்து ராகுல் காந்தி ஒரு பீரியடில் பார்லிமெண்ட்டில் சொன்னார், பாரதிய ஜனதா பார்த்து you can never ever rule the people of தமிழ்நாடுன்னு சொன்னார். அவர் ஒரு வேகத்தில் சொன்னார். ஆனால் இன்னும் அடுத்த தேர்தலுக்கெல்லாம் இங்கே தமிழ்நாடு திமுக அதிமுக கட்சியே இருக்காது, பாஜக மட்டும்தான் இருக்கு. ஏன்னா மொத்த இந்திக்காரன் இங்கே இருப்பான், எல்லா வாய்ப்பும் அவன் பிடிச்சிக்கணும். நம்ம மக்கள் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் அவன் நிலத்தை வீட்டை அவங்ககிட்டே விற்பான், விற்றுட்டு அவங்ககிட்டே வாடகைக்கு போவான். நாளைக்கு வருமானம் இல்லாமல் அந்த வாடகை கொடுக்க முடியாத போது அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி அனாதையாக அவனுக்கு எப்படி இங்கே வந்தாங்களோ அதே மாதிரி நாமளும் நம்ம மக்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியே போவான். இந்த நிலை வேகமாக இங்கே உருவாகி கொண்டிருக்கு. இதை பற்றி எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த ஒரு இயக்கமும் யாருமே பேசலை. இவங்களுடைய சுயநலத்துக்காக தான் பெரிய கட்சிகளும் சிறிய கட்சிகளும் இயக்கங்களும் பெரிய கட்சிகளும் அத்தனை பேர் இவங்க சுயநலத்துக்காக இவங்க சொந்த ஆதாயத்துக்காக உண்டான அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க ஒழிய, நாடே கருப்ப சாக்கடையான ஒரு அரசியலுக்கு நடத்தின்னு இருக்கிறாங்க ஒழிய மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை எவனும் சிந்திக்கவே இல்லை, பேசவே இல்லை. இதை நான் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். பத்திரிகையாளரும் சரி, காவல்துறையும் சரி, யாராக இருந்தாலும் சிந்திச்சுப்போம். நாளைக்கு நம்ம இப்போ சம்பாதிச்சிட்டோம்ப்பா, நாளைக்கு அடுத்தது நம்ம புள்ள வந்தால் அவனுக்கு எங்கடா வேலை போவான், அவன் நம்மளுடைய பேரன் வந்தால் எங்கடா வேலைக்கு போவான், அவனுக்கு எங்கே வேலை கிடைக்கல, எல்லாம் சிந்தித்து எல்லாரும் ஒரு குரலில் ஒட்டு மொத்தமாக ஒன்றா இணைஞ்சு போராட வேண்டிய ஒரு விஷயம் இது. ஆனால் இப்போ நான் தான் பூனைக்கு மணி கட்டுற மாதிரி கட்டிருக்கனால தான் இன்றைக்கி வந்து மற்றவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இதை வந்து நான் 2012லேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு முறை வந்து சத்யம் டிவி லைவில் அப்போ முதலமைச்சர் அந்த ஜெயலலிதா அம்மாவுக்கு நான் அட்வைஸ் பண்ணி 2013 நான் சத்யம் டிவி லைவில் ஓப்பனாக சொன்னேன், உங்கள் கட்சியையும் ஆட்சியையும் காப்பாற்றிக்கணும்னா மக்களை சாராய கடை மூடி இலவசத்தை கொடுக்க நிறுத்தி மக்களை உழைச்சி சம்பாதிக்கிறது எண்ணத்தை உருவாக்குங்க. ஏன்னா இன்னைக்கு மொத்த வேலை வாய்ப்பு இந்தியர் வட இந்திய பிடிச்சிருக்கும் போது இந்த வேலை வாய்ப்பு கிடைக்காம நம்ம மக்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியே போனால் உங்கள் கட்சிக்கு ஓட்டு போகிறது யார், உங்கள் கட்சிக்கு உறுப்பினர் யார், உங்களுக்கு அப்போ நீங்கள் எப்படி ஆட்சிக்கு வருவீங்க? உங்கள் கட்சியும் ஆட்சியும் காப்பாற்றி ஓட்டு மக்கள் உழைச்சி சம்பாதிக்கிறத உருவாக்க சாராய கடை மூடுதுன்னு சொன்னேன். இதே கருத்தை வளர்த்தி 2018 எங்கள் கட்சி சார்பாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து விட்டோம், அயலான்னு. அது எங்கள் கட்சி அந்த பேர் ரெஜிஸ்டர் பண்ணாதனால தான் அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் அந்த பேரில் வச்சு படம் எடுத்தான். நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா அயலான் ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம். அப்போவே இந்த நிலைக்கு திமுக அதிமுக தான் நாங்கள் உருவாக்க காரணம். ஏன்னா மக்கள் சாராயத்தை திறந்து திறந்து எங்கே பார்த்தாலும் குடிக்க வச்சு அவனை உடல் ரீதியாக சோம்பேறியாக்கி வேலைக்கு போகாத என்ன நிலைமையிலனா தான் இன்றைக்கி வடந்தி இவ்வளோ பேர் வந்துட்டான். இவங்க சாராய கடையை மூடாமல் இலவசமாக கொடுத்து அவனை சோம்பேறி ஆக்காம இருந்தால் உழைச்சி சம்பாதிச்சிருப்பான். நம்ம மக்கள் இங்கே ஆரோக்கியமாக தெளிவாக இருந்திருப்பான், வட இந்தியக்கு உள்ளே நுழைஞ்சிருக்க மாட்டான். இவங்க சாராய கடையை திறந்து வச்சு இலவசமாக வாரி வாரி கொடுத்து ஆனால் உழைச்சி சம்பாதிக்காத சோம்பேறித்தனத்தை உருவாக்குற விளைவு தான் இன்றைக்கி அவன் நம்மால் வேலைக்கு போகலனால அவங்க வந்து இப்போ நீங்கள் கூட கேட்டீங்க, நம்மால் வேலைக்கு போக மாட்டேன்றாங்க, அதனால தான் அவங்க வராங்கன்னா இதுதான் காரணம். இந்த திமுக அதிமுக சேர்ந்தா இந்த நிலைமையை உருவாக்குனாங்க. இதை வந்து சரி பண்ணணும். நாளைக்கு எங்கே போய் வேலை செஞ்சாலும் திரும்ப வந்தால் நம்ம ஊர் இருக்கும், கிராமம் இருக்கும், நம்ம இனம் இருக்கணுங்க. அது இல்லைன்னா அப்புறம் திரும்பி அந்த நம்ம இனமே இல்லை, நம்ம என்ன அப்போ அகதி தானே, அனாதை தானே நாம.